ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி instant sambar வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கரண்டி துவரம் பருப்பை ஒரு பேனில் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபடட்டும் துவரம் பருப்பு. இப்போ நீங்கள் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றினோடனே எண்ணெய் காஞ்சோடனையும் கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே சாம்பாருக்கு தேவையான காய்கறி போட்டுக்கலாம். கேரட், முருங்கைக்காய், கொஞ்சம் மாங்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட துவரம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம அந்த பவுடரை இந்த காய்கறியோடு சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி பருப்பு போட்டிருக்கோம். அதனால் ஒரு கரண்டிக்கு ஒரு கரண்டி சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே பெருங்காய பொடி போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே மல்லி கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான கமகமக்கும் instant sambar ரெடி. நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.